அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி. இன்றைய தினம் தேதி 5/12/2024 வியாழக்கிழமை. அதனால் இதை குபேர பஞ்சமி அல்லது குருவார பஞ்சமி அப்படின்னு நம்ம அழைக்கலாங்க. வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால இன்றைய தினம் சரியாக இரவு 8 to 9 குரு ஹோரையில் நம்ம வாராகி அன்னைக்கு ஒரு சிறப்பான தீப வழிபாடு நம்ம செய்ய போகிறோம். அந்த தீப வழிபாட்டில் வாராகி அன்னையோட அருளும் குரு பகவானோட அருளும் குபேரரோட அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்க போகுதுங்க. ஸோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் எல்லாருமே ஒரு லைக் போட்டுட்டிங்களா? ஸோ நம்ம இப்போ பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பஞ்சமி திதியானது இன்று 5ஆம் தேதி மதிய நேரத்தில் தான் ஆரம்பிக்குதுங்க. 12:49 இன்று மதியம் 12:49க்கு இந்த திதியானது ஆரம்பிக்கிறது. அதாவது வியாழக்கிழமை இன்னைக்கு ஆரம்பித்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 11:15 மணி வரைக்கும் இருக்குது. சரிங்களா? ஸோ 2 நாள் நமக்கு இந்த பஞ்சமி திதியானது வருகிறது. ஆனால் நம்ம வராகிக்கு இரவு நேர வழிபாடு செய்வது தான் ரொம்ப உச்சிதம் அப்படிங்கிறதால இன்று இரவு நீங்கள் 8 to 9 குரு ஹோரையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது முற்றிலுமாக நீங்கும். செல்வ செழிப்பு, லக்ஷ்மி கடாட்சம், சகல ஐஸ்வர்யங்கள் நம்ம வீட்டில் நிரம்பி வழிவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நான் எப்போதுமே நம்ம சேனலில் சொல்கிறது, நம்ம ரொம்ப அதிகமாக காசு செலவு பண்ணி யாகம் பண்ண தேவை கிடையாது. ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போக வேண்டியதும் கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தபடியே அந்தந்த திதிக்கான இறைவனை இறைவியை நாம் வழிபாடு செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நிறைய பேர் இன்னைக்கு செஞ்சதும் நாளைக்கு காலையிலே எனக்கு பலன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தால் மட்டுமே நல்ல பலன்களை நாம் எதிர்பார்க்க முடியுங்க.
இப்போ இன்று நாம் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு தேவையான மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலைகள் தான். இந்த செம்பருத்தி செடி, செம்பருத்தி பூக்கள் எல்லாமே ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் தன ஆகர்ஷணமும் செல்வ கடாட்சம் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே தாங்க இருக்கும். அதை மாதிரி கண் திருஷ்டி, எதிரிகளோட தொல்லை, மற்றவங்க வந்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு வரும்போது அவர்களுடைய அந்த கெட்ட எண்ணம் நம்மளை வந்து பாதிக்காத அளவுக்கு இந்த பூக்கள், அந்த சிகப்பு நிற பூக்கள், ஒற்றை இதழ் சிகப்பு நிற செம்பருத்தி பூக்கள் வந்து வேலை செய்யும். அதனால தான் அதை தங்க பஸ்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செம்பருத்தி பூக்களும் சரி இலைகளும் சரி நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது. நம்ம எப்படி முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றோமோ, நில பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதற்கு எல்லாம் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறோமோ அதை மாதிரி செல்வ கடாட்சத்திற்கு நம்ம வந்து இந்த செம்பருத்தி இலை தீபத்தை வாரத்தில் ஒரு முறை அவசியம் நம்ம வீட்டில் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இந்த தெய்வீக அம்சங்கள் நிறைந்த இலைகள், மருதாணி இலையாகட்டும், இந்த இலையாகட்டும், கற்பூரவள்ளி இலையாகட்டும், வெற்றிலையாகட்டும், இவை எல்லாத்தையும் நம்ம சரியாக முறையில் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பலன்கள் நமக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். ஸோ அந்த வகையில் இந்த 5 செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கோங்க. வீட்டில் வறுமை அப்படிங்கிறது குறைந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா இன்றைய தினம் வந்து அவ்வளவு அற்புதமான தினம். இன்னைக்கு அபிஜித் நட்சத்திர வழிபாடும் இன்னைக்கு இருக்குது. அதை நேற்றே நான் ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் அதை செய்யுங்க. அதை செஞ்சுட்டு 8 to 9 நீங்கள் இந்த வழிபாடை வராகி எண்ணெயை வேண்டி செய்யுங்க. இப்போ இந்த ஒரே தீபத்தில் நம்ம 3 பேரோட அருளை பெற போகிறோம். வராகி எண்ணெய், குரு பகவான், குபேர பகவான், இவங்க 3 பேரோட அருள் நமக்கு கிடைக்கும் போது நம்ம வாழ்க்கையில தொட்டது எல்லாம் நமக்கு வெற்றியாகவே அமையும். தடைகள் இருக்குது, எதுவுமே எனக்கு வந்து கை கூட மாட்டேங்குது, எதை போய் ஆரம்பிச்சாலும் எனக்கு வந்து தடங்களாவே இருக்குது அப்படிங்கிறவங்க இதை செய்யலாம். வீட்டில் வறுமை தாண்டவமாடுது அப்படிங்கிறவங்க இதை செய்யலாம். இதை செய்யும் பொழுது பணம் நம்மிடம் அபரிமிதமாக சேரும், வீண் விரய செலவுகள் எல்லாமே தீரும். சேமிப்பில் நம்ம பணம் வந்து அந்த அக்கௌண்ட்டில் கணக்கு வந்து உயர்ந்துக்கிட்டே போகும். ஸோ இதை வந்து அவசியம் செய்யுங்க. இரவு 8 to 9 ஏதாவது ஒரு தீபம், இப்போ காமாட்சி அம்மன் தீபமோ கஜலட்சுமி தீபம் நம்ம ஏற்றி வைப்போம் இல்லையா மாலை நேரத்தில், அந்த தீபத்தை ஏற்றி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா 8 to 9 அந்த தீபம் வந்து நம்ம குளிர் வச்சிடுவோம். அதையும் ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த தீபத்தை நீங்கள் வாராகி அன்னையை நினச்சி செய்யுங்க. இதற்கு நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் பாலோ அல்லது கற்கண்டோ காஞ்ச திராட்சையோ பேரிச்சம்பழமோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த 5 இலையையும் ஒரு தாம்பாளத்தில், இதை மாதிரி தாம்பாளத்தில் 5 இலையையும் வெற்றிலை தீபத்துக்கு நம்ம எப்படி வைப்போமோ அதை மாதிரியே நம்ம இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அழகாக மயில் தோகை இருக்கிற மாதிரி நம்ம 5 செம்பருத்தி இலைகளை எடுத்து அழகாக வச்சுட்டோம். இந்த செம்பருத்தி இலைகள் பூச்சி அரிக்காததா நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த 5 இலைகளும் சேரக்கூடிய இடத்துல ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளை வந்து வச்சுக்கோங்க. இது வந்து செல்வ ஆகர்ஷணத்துக்காக, தன ஆகர்ஷணத்துக்காக நம்ம வாராகி அன்னைக்கு இந்த இலைகளை வைக்கிறோம். இந்த மஞ்சள் பொடி அப்படிங்கிறது நம்ம எதற்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுக்கு உரிய நிறம் மஞ்சள். ஸோ அதனால் மஞ்சள் பொடி வைக்கிறோம். விளக்கேற்றினதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் நிற பூவையும் நம்ம பக்கத்தில் வைக்க போகிறோம்.
இந்த மஞ்சள் பொடி சமையல் மஞ்சள் பொடியாகவும் இருக்கலாம் அல்லது பூஜைக்குரிய மஞ்சள் பொடியாகவும் இருக்கலாம். இதுக்கு கூடவே நம்ம ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைக்க போகிறோம். இந்த 5 ரூபாய் நாணயம் எதற்காகனா குபேரருக்கு உரிய ஒரு நாணயம். ஸோ இந்த மஞ்சள் மேலே நம்ம இப்போ ஒரு அகல் தீபம் ஏற்றி வைக்க போகிறோம். நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ பயன்படுத்தி நீங்கள் அதை ஏற்றிக்கலாம். டைம் வந்து 8 to 9. So கரெக்டாக அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. அதுதான் வந்து குரு ஹோரை. குரு ஹோரையில் ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், குறிப்பாக பணம் சம்பந்தமான, பணம் சேமிப்புக்கான, பண வரவுக்கான விஷயங்களை நம்ம குரு ஹோரையில் செய்வது நமக்கு பல மடங்கு பலன்களை தரும். மற்ற நேரங்களை செய்வதை காட்டிலும் குரு ஹோரையில் ஒரு நகை வாங்குறதோ அல்லது ஒரு எஃப்டி போடுறதோ, போஸ்ட் ஆஃபீஸில் பணம் கட்டுறது, எதுவாக இருந்தாலுமே வந்து அது நமக்கு நல்ல வெற்றியை தரும் அப்படிங்கிறது கருத்து. ஸோ இதற்கு மேலே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு என்ன பண தேவையோ அதை வந்து நீங்கள் ஒரு மந்திரம் மாதிரி சொல்லி, நம்மளே அதை ஃப்ரேம் பண்ணணும், அதை நான் சொல்கிறேன், சொல்லி நீங்கள் வந்து அதை உச்சரிக்கலாங்க. இவ்வளோதாங்க நம்ம செய்யணும். அட்டகாசமாக நம்ம இப்போ தீபத்தை ஏற்றியாச்சு. வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ பார்த்து இந்த தீபம் எரியணும். 5 செம்பருத்தி இலை, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு மஞ்சள் நிற பூவு, அதுக்கப்புறம் 5 ரூபாய் நாணயம். இப்போ இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மனதார இப்போ உங்களுக்கு என்ன பண தேவையோ, அதாவது உங்களுக்கு அந்த பணம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கணும், அந்த பணத்தை தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள் மட்டும் பணம் வர்றதுக்கு வழியே இல்லை, ஆனால் எனக்கு வந்து கோடி பணம் அப்படின்லாம் நம்ம கேட்கக்கூடாது. சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு இடம் விற்று எனக்கு உங்களுக்கு ஒரு பணம் வரணும், இல்லை எனக்கு சேர வேண்டிய நகையை வந்து ஏமாற்றிட்டாங்க, அந்த நகை எனக்கு வரணும், இல்லை எனக்கு ஆஃபீஸ்லேருந்து வர வேண்டிய பெண்டிங் அமௌண்ட் நிறைய இருக்குது, அது எனக்கு வரணும் அப்படிங்கிற சில வராத பணம், சொத்து, நகை அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதோட மதிப்பு ஒரு 10 லட்சம் 20 லட்சம் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் 20 லட்சம் வசி வசி அப்படின்னு நீங்கள் அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 5 நிமிஷம் உச்சரித்தாலே போதும். எல்லாரோட அருளும் சேர்ந்து அந்த பணம் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரணும். இப்போ ஒரு 50,000 எனக்கு வர வேண்டியது இருக்குது, ஒருத்தவங்க வாங்கிட்டு எனக்கு கொடுக்கவே இல்லைங்க அப்படின்றவங்க 50,000 வசி வசி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அந்த அமௌண்ட்டை சொல்லிட்டு வசி வசி அப்படிங்கிறத சொல்லுங்கள். மறுநாள் காலையில் இந்த செம்பருத்தி இலைகளை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். பூவையும் கால்படாத இடத்துல போட்டுடலாம். மஞ்சள் தூளை நம்ம பயன்படுத்திக்கலாம், நெற்றியில் வைக்க பயன்படுத்திக்கலாம். 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் உங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டி இருக்குது இல்லையா, அதில் வந்து போட்டு வச்சிடுங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். நான் வந்து விளக்கு, பழைய விளக்கு தான் எடுத்திருக்கிறேன் டெமோ பர்பஸ் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் வந்து நல்ல புது அகல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக ஏற்றுங்க. இது பழசு, நான் ஏற்றுனது, ஏற்கனவே ஏற்றுனதை தான் நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதை மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.